நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விடும். கலங்கிடாதே துதித்திடாதே, துதியினால் இடிந்து விடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நம்முடைய நன்றியினுடைய வெளிப்பாடாக இயேசுவே உமக்கு புகழ் என்று நாம் சொல்லுகிற பொழுது இயேசுவே உமக்கு நன்றி என்று நாம் ஆர்ப்பரித்து 10 முறை சொல்லுவோம். இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு நன்றி.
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 மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
லூர்து அன்னையே வாழ்க.
லூர்து அன்னையே வாழ்க.
இப்பொழுது நாம் நம்முடைய திருவிழாவினை மாலைய மணிகள் ஒலிக்க நாம் கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை ஆண்டவருக்கும் நம் லூர்து அன்னைக்கும் காணிக்கையாக்குவோம்.
தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லை. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லை. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லை. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லை. நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி,
தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
மழை போல துன்பம் என்னை சூழ்ந்த போது அதை பனி
போல உருகிடச் செய்பவரே. மழை போல துன்பம் என்னை சூழ்ந்த போது அதை பனி போல உருகிடச் செய்பவரே.
கண்மணி
போல் என்னை காப்பவரே.
உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, நீ போதும் என் வாழ்விலே, ஏசையா நீ போதும் என் வாழ்விலே, நீ போதும் என் வாழ்விலே, ஏசையா நீ போதும் என் வாழ்விலே.
தாய் போல
தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
தாய் போல தேற்றி, தந்தையை போல நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து, இதோ இந்த 10 நாட்களும் நம்முடைய திருவிழாவை எல்லா வகையிலும் ஆண்டவருடைய திருவுளப்படி மிக சிறப்பாக நாம் கொண்டாட இதோ ஆண்டவர் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கொடியேற்றிய நாள் முதல் இதோ கொடியிறக்குகின்ற இந்த நிமிடம் வரை நம்முடைய பாதுகாவலையும் லூர்து அன்னையினுடைய மேலான ஆசையும் பரிந்துரையும் நம் குடும்பங்களுக்கு நிறைவாக கிடைக்க இதோ ஆண்டவர் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். இதோ இந்த திருவிழா நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. நம் உறவுகளை புதுப்பித்து நம் உறவுகளை இன்னும் ஆழப்படுத்த இதோ இந்த திருவிழா நமக்கு உதவி செய்திருக்கிறது. இதோ இந்த திருவிழாவில் ஆண்டவருடைய ஆசிரியம், நம் தாய் மரியாளுடைய எல்லா வகையான அருள் வரங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள இந்த திருவிழா நமக்கு வழிவகை காட்டியிருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. இது எண்ணற்ற வரங்களால், எண்ணற்ற ஆசீர்வாதங்களால், எண்ணற்ற நன்மைத்தனங்களால் இதோ இந்த 10 நாட்களும் எங்களை நிரப்பி இருக்கிறீர். நன்றி ஆண்டவரே என்று நன்றி சொல்லுவோம். இதோ இந்த 10 நாட்களும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த 10 கட்டளைகளை நாங்கள் தியானிக்க, எங்களது வாழ்க்கையை நாங்கள் கடைபிடிக்க பல்வேறு அருள் தந்தையர்கள் வழியாக நீர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறீர். ஆண்டவரே உமக்கு நன்றி என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். இதோ இந்த திருவிழாவின் இந்த கடைசி நாட்களிலே அன்னை மரியாளுடைய வாழ்வை நாங்கள் சிந்தித்து தியானித்து இதோ எங்கள் தாய் லூர்து அன்னையை போல நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறீர். நன்றி ஆண்டவரே என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம்.
இதோ இந்த திருவிழாவின் மூலம் பல நாட்களுக்கு பின்னர் எங்கள் உறவுகளை, எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் கண்டுகொள்வதற்கு, அன்போடு உபசரிப்பதற்கு, இந்த உறவுகளை நாங்கள் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவரே இந்த திருவிழாவை தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இதோ நம் ஆண்டவர் பெரியவர், நம்மை வழிநடத்துகிறார். நம்மோடு இருந்து நமக்கு எல்லா ஆசிரியம் தருவார். அந்த ஆண்டவரை நன்றி கொண்டு நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு புகழ் சாற்றும் விதமாக மாண்புயர் கீதம் இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
மாண்புயர் இவ்வருளை மானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. உமோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழும் உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன்.
தினம் தினம் அருள் வரம் மரியே தாய் மரியே.
தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே. வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற மாந்தர் நெஞ்சில் வசந்தம் வீசச் செய்தாய். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற மாந்தர் நெஞ்சில் வசந்தம் வீசச் செய்தாய். மனமதில் வலம் வரும் வளர்பிறையே, வழியினில் ஒளி தரும் விடிவெள்ளியே. மனமதில் வலம் வரும் வளர்பிறையே, வழியினில் ஒளி தரும் விடிவெள்ளி. எந்தன் அருளே, அழகே, அன்பே, அமுதே, ஆண்டவரின் தாயே.
தினம் தினம் எழில் அருள் வரம் தரும் மரியே வாய் மரியே.
தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே, தாய் மரியே. வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உன்னை நான் வாழ்த்த வந்தேன்.
வசந்தங்கள் வரும் வாழ்வினில் உனை நான் வாழ்த்த வந்தேன்.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலி லூர்து அன்னையினுடைய திருவிழாவை எல்லா விதத்திலுமே இறை ஆசீரோடு இறைவனது மேலான அருள் இரக்கத்தோடு நாம் நிறைவு செய்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நம் தாய் மரியாள் லூர்து அன்னைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த திருவிழா நல்லபடியாக நடைபெற, அனைத்தும் சிறப்பாக நிறைவுற எல்லாம் வல்ல இறைவனோடு இணைந்து நாம் உழைத்திருக்கிறோம். பல்வேறு வகைகளிலே இந்த திருவிழாவை சிறப்பித்திருக்கிறோம். எனவே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கரங்கள் எழுப்பி நம்முடைய நன்றியை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் நம்முடைய இரவு உணவு, அன்புணவு நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று இரவு நமக்கான இந்த அன்புணவை ஏற்பாடு செய்திருக்கின்றவர்கள் நம்முடைய லூர்து மாதா வசன குழுவினர். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய நன்றிகளை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய அன்பு உணவு முடிந்தவுடன் உடனடியாக கலை நிகழ்வுகள் இருக்கின்றது. ஏற்கனவே நான் சொன்னது போல நம்முடைய ஊரில் இருக்கின்ற நம்முடைய மறைக்கல்வி மாணாக்கர்கள், நம்முடைய திருக்குடும்ப சபையினர், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே, அதோடு வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற எல்லாருமே, முடிந்தவர்கள், நம்முடைய குழந்தைகள், வெளியூர் வந்திருக்கிற குழந்தைகள், இளைஞர்கள், மாணாக்கர்கள் எல்லாருமே இந்த கலை நிகழ்வுகளில் பங்கெடுக்கின்ற பொழுது இது நம்முடைய ஒரு குடும்ப நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கும். எனவே நம்முடைய ஊரில் இருக்கிற அனைத்து மறைக்கல்வி மாணவர்களும் ஏதாவது ஒரு நிகழ்வில் மேடை ஏறி இருக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய ஊர்ல இருக்கிற அத்தனை மறைக்கல்வி மாணாக்கர்களும் நடனமோ பாடலோ அல்லது இறை வார்த்தை ஒப்புவித்தலோ ஏதோ ஒன்றில் கண்டிப்பாக மேடை ஏறி இருக்க வேண்டும். அதே போல் திருக்குடும்ப சபையினர் ஒரு நிகழ்வை கொடுக்கிறார்கள். அதே போல வெளியூரில் திருமணம் முடிந்து நம் ஊரில் வந்திருக்கின்ற திருமணமான பெண்கள் அவர்கள் ஒரு நிகழ்வு கொடுப்பதாக கேள்விப்படுகிறேன். இப்படி யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் எல்லாருமே அது நடனமாகவோ பாடலாகவோ நாடகமாகவோ அல்லது இறை வார்த்தையை சொல்லுவதாகவோ ஏதோ ஒரு வடிவில் நாம் இந்த கலை நிகழ்வுகளை பங்கெடுப்போம். இது நம்முடைய குடும்ப ஒரு விழா. இந்த குடும்ப விழாவிலே நாம் எல்லாரும் இணைந்து நம்முடைய பிள்ளைகளை பாராட்டி ஊக்கப்படுத்தி இந்த நிகழ்விலே பங்கெடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அனைத்திற்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
இறைமக்கள் அனைவருக்கும் எல்லாரையும் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வானது நமது பங்கு தந்தைக்கு இறைமக்கள் சார்பாக நமது நன்றியறிதலையும், அவர் இந்த 10 நாட்களும், அதாவது கரைசுத்துப்புதூர் லூர்து மாதா திருவிழா என்பது இதுவரைக்கும் நடந்ததற்கும் இந்த வருடம் நடந்ததற்கும் ஒரு பங்கு தந்தையின் ஒத்துழைப்பு, அதை ஒவ்வொரு நாளும் வடிவமைத்து கட்டமைத்து அந்த இறை செய்தியிலிருந்து திருப்பலி வரைக்கும் மக்களுக்கு பெரிய ஒரு நல்ல செய்திகளை அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். கடுமையான உழைப்பு. நமது பங்கு தந்தை எவ்வளவு, அதாவது நாம் ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட அவருடைய செயல் நமக்கு மிகவும் திருப்தியான முறையிலே ஒவ்வொரு பங்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நல்ல இம்பாக்டை கிரியேட் பண்ணக்கூடிய அளவில் அவர் வந்து நமக்கு செயலாற்றி வருகின்றார். ஆகவே பங்கு மக்கள் சார்பாக, இறை மக்கள் சார்பாக, லூர்து மாதா நமது ஆலய இறை மக்கள் சார்பாக குறிப்பாக சொல்ல போனால் அவருக்கு ஒவ்வொரு குடும்பமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது.
மிக எளிமையான எந்த ஒரு பாராட்டுதலையும் அவர் விரும்புவதில்லை. இருப்பினும் அவருடைய செயல் என்ன அந்த அளவுக்கு உண்மையாக இந்த லூர்து மாதா இந்த திருவிழாவிலே அவர் பங்கேற்று நமக்கு ஊக்கப்படுத்தி ஒவ்வொருவரையும் மறைக்கல்வி மாணாக்கர்களிலிருந்து எல்லோரையும் எல்லா குடும்பத்திலையும் அது அவர்கள் இதில் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள். அவருடைய இந்த செயலுக்கு இறைமக்கள் சார்பாக மிக்க ஒரு பெரிய நன்றியை கரகோஷத்துடன் நாம் சொல்லிக்கொள்ள இருக்கிறோம். இன்னும் வேகமாக ப்ளீஸ், இன்னும் கொஞ்சம் அதிகமாக. நமது இறைமக்கள் சார்பாக நமது தலைவர் திரு ஹரிதாசன் அவர்களுக்கு இப்பொழுது நன்றி பொன்னாடை போர்த்திருக்கின்றார்கள். நன்றி ஃபாதர்.
அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே அறிவித்தது போல நாளை நமக்கு காலை 10 மணி அளவிலே ஊர் சிறப்பு கூட்டம், அதாவது நம்முடைய ஊரின் வளர்ச்சிக்காக, ஆலய வளர்ச்சிக்காக ஒரு சில காரியங்களை நாம் முன்னெடுத்து பேசுவதற்கான ஒரு கூட்டம் நடைபெறும். எனவே அதில் அனைவரும் பங்கெடுப்போம். அதைத் தொடர்ந்து நாளை மதியம் நமக்கு பொது அசனம், ஊர் பொது அசனம் இருக்கிறது. அதிலும் நாம் முழுமையாக பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உணவருந்திவிட்டு தயவு செய்து யாரும் வீட்டிற்கு செல்ல வேண்டாம். கலை நிகழ்விலே எல்லாருமே நாம் பங்கெடுக்கிறோமோ இல்லையோ, நாம் அமர்ந்து அந்த இடத்திலே நம்முடைய உறவை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு இடம். எனவே கலை நிகழ்வு நேரத்திலே அத்தனை பேருமே நாம் இந்த கலை நிகழ்வு நடக்கின்ற இடத்திலே ஒன்றாக கூடியிருந்து நம்முடைய பிள்ளைகளை நாம் உற்சாகப்படுத்துவோம். இது நம்முடைய குடும்ப நிகழ்வு. அனைவரும் நம்முடைய நற்கருணை ஆண்டவருக்கு நிலையான புகழுக்குரிய ஆராதனை செலுத்திவிட்டு நாம் உணவுக்கு நாம் கலைந்து செல்வோம்.
புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது.
இந்த கொடியை அங்கே ஒரு டேபிளில் வச்சாக்கி எல்லாரும் தொட்டு கும்பிடுவாங்க. அதான் இங்கே வைக்கணும்ல, ஒரு சின்ன டேபிள் போட்டு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
வச்சிரும். அது.